ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இப்போ தான் வேலை முடிஞ்சு வந்தேன். இங்கே பாருங்க, பாப்பா பாப்பா பார்த்தீங்களா டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறா. ஹாய் சொல்ல உங்களுக்கு, ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்ல உங்களுக்கு. ஏய் சந்திரதேவி பாருங்க, அங்கே ஆடிட்டு இருக்கிறான், கர கர கரன்னு சுற்றிட்டு இருக்கிறான். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே விழுந்துடாத டேய்.
அப்ப இதை வாழ சுத்து.
ம் நீ தான்டா சுத்துற, வானம் எப்பட்றா சுத்தும்.
கிருக்கிருன்னு சுத்துது, எப்படி இருக்கிறீங்க?
இப்போ வந்து சந்திரதேவ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மிமிக்ரி பண்ணுவார் சந்திரதேவ். ஆமாம், சூப்பர் ஸ்டார் மாதிரி பண்ணி காட்டுறான்.
எப்படிப்பா
சூப்பர் சூப்பர் ஸ்டார் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் இருக்கிறார்ல, அவர் மாதிரி பேசு.
ரஜினிகாந்தா?
ம் சரி, உனக்கு பிடிச்ச மாதிரி பேசு. உனக்கு யார் பிடிக்கும்?
ரஜினி
உனக்கு உனக்கு யாரடா பிடிக்கும்? பேசுறானா?
சிங்கம் சார்.
சரி பேசு, அவர் மாதிரி பேசு.
ஆ சிங்கம் சாரா சத்தத்தை மீறி வரத்தை சொல்றேன், சத்தத்தை மீறி வரத்தை சொல்றேன்.
ஆ சத்தத்தை மீறி வரட்டே சொல்கிறியா? நீ
அது அதான் சிங்கம் சார் சொல்லுவாரு.
நீ பேசு. எனக்கு பாப்பா ஏதோ சொல்ல வரா, சொல்லு, என்ன சொல்ல வர?
சிங்கம் சார் சுட்டாரை இழந்து கொண்டு உழுகும்.
பாப்பாக்கு மைக்கிக்கு இதுதான் மைக்கி. ஏ பேசுங்க சார், மைக்கி பேசுங்க பேசுங்க.
மக்கி
ஆ என்ன சொல்ல வரீங்க?
இப்ப நான் பேசுறேன்.
ஈயா ஈயா
இப்ப நம்ம தொலை செய்திகளே இங்க இப்ப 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 நம்ம தொலை செய்திகள்.
இப்போ சாஸ்மிகா வந்து இப்போ மிமிக்ரி பண்ணுவார்.
இப்ப அப்பா வீடியோ போறாங்க, தொலை செய்திகள்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ம் ஏ சொல்லுங்கள்.
அப்பா இன்னைக்கு வீட்டுல காய் சாப்பாடு, காய் சாப்பாடு தயிர்.
ஓகே, அப்படியோ?
அம்மா நீங்க தான் மிஸ் பண்ணிட்டீங்க அந்த சாட்டை.
ஓகே
நாங்களாம் சாட்டையும் முடிச்சிட்டோம்.
சரிப்பா. போலது அவளை எங்கேயோ போகிறா, எங்கடா போகிறாவா?
அப்புறம் நாங்க காப்பி குடிச்சோம், பிஸ்கெட் குடிச்சோம்.
ஓ, உட்காந்து இது பண்ணுறதுக்கு போகிறாளா? மண்ணை பிரிச்சாமா தொடச்சி தான் அதை சுவ போடுறாளாமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்.
ஆ.
நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.